என் அன்பு தங்கமே, சரியாக வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் இவரால் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நடக்கப் போகின்றது. உன்னை தேடி வரக்கூடிய இவர் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கத்தான் போகின்றார். இவரின் பெயரை உனக்கு நான் நிச்சயமாக சொல்கின்றேன். அதற்கு முன்பாக என் குழந்தை, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி என் வாக்கினை தெளிவாக கேட்டுவிட்டு அதன் பிறகு நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை தெரிந்து கொள். என் பிள்ளையே, இன்று இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள். நாளைய விடியல் என்பது உனக்கு கார்த்திகை மாதம் தொடங்குகின்றது. இந்த நாளில் என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலுமே ஒரு புதிய தொடக்கத்தை நீ எப்படி தொடங்க வேண்டுமோ அப்படித்தான் தொடங்க வேண்டும். கிடப்பில் போட்ட சில விஷயங்களை நீ ஒரு மாதத்தின் தொடக்கத்தில் எடுத்து செய்ய தொடங்கினால் நிச்சயமாக அது உனக்கு மிக பெரியதொரு நன்மையை கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். எதையுமே தொடங்கும் பொழுது மனதில் தெளிவோடு நீ தொடங்குவாயானால் சர்வ நிச்சயமாக அந்த தொடக்கம் உனக்கு வெற்றியை கொடுக்காமல் போகாது. எந்த காலகட்டத்திலும் நீ நினைத்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போகாது. அம்மா சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். நான் இருந்து நடத்துகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக நானே பொறுப்பாவேன். உன் வாழ்க்கையில் நீ கேட்கின்ற எல்லாவற்றையும் நான் உன் வசமாக்கி தர நினைக்கின்றேன். எந்த ஒரு துன்பத்தையும் விட்டு வைக்க வேண்டாம் என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? துன்பங்கள் அத்தனையும் ஆரம்பத்தில் வந்துவிட்டால் அதையெல்லாம் நீ கடந்து வந்து விடுவாய். அதன் பிறகு உனக்கான நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எந்த நேரத்திலுமே நீ மனதை தளர விட்டு விடாமல் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கடந்து வர பழக வேண்டும். அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் உன் மீது முழுமையாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று யோசித்து யோசித்து மனம் குழம்புகின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் நான் இதை நடத்துகிறேன் என்று சொல்கின்ற தருணம் வந்துவிட்டது. உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதை முழுமையாக உன் கைகளில் கொடுக்க வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக எனக்கு இருக்கின்றதல்லவா? அந்த பொறுப்பை நான் ஒரு நாளும் விட்டுவிட மாட்டேன். அதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றாமல் நான் எங்கும் சென்றுவிட மாட்டேன்.
வராகி சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன் மனதிற்குள் ஆணித்தரமாக பதிய வைத்துக்கொள். ஏதேனும் விஷயம் நடக்காது என்று நினைத்து விட்டிருந்தாலோ, ஏதேனும் ஒரு விஷயம் இனி உனக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்லி நீ தாமதப்படுத்தி இருந்தாலும் அதில் எக்காரணம் கொண்டும் இனி தாமதிக்காமல் தொடர்ந்து விடு. நிச்சயமாக நான் இருந்து உனக்கு அதனை நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பை பெற்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக அத்தனை சந்தோஷங்களையும் பெற்று கொடுக்கும். அதைத்தான் நான் உன் வாழ்க்கையிலும் நடத்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எண்ணங்கள் உனக்கு தெளிவாக இருக்கிறது என்பதனால்தான் இந்த தாயானவளின் அன்பும் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. நான் இருந்து நடத்துவது அத்தனையும் உனக்கு நன்மையாக மட்டுமே இருக்கப் போகின்றது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலுமே என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாமல் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக அடைய உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு. என்ன நடக்கும் என்று நீ நினைத்தாலும் அதை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் நடத்தி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு மனநிறைவோடு மனதில் முழுமையான நம்பிக்கையோடு எல்லா காரியத்திலும் நீ முழுமையாக ஈடுபடு. வராகியின் பிள்ளையான உனக்கு நான் செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்மை இதுவாகத்தான் இருக்கப் போகின்றது. எந்த கஷ்டத்தையும் கண்டு என் பிள்ளை வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலைகளையும் கண்டு என் பிள்ளை வருத்தமடையாதே. எண்ணற்ற விஷயங்கள் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைக்க பல முயற்சிகளை எடுத்து வைத்தது. அந்த நேரத்தில் எல்லாம் தப்பித்து கொண்ட உன் வாழ்க்கையானது இனிமேல் எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பை நீ பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நொடியுமே உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற அற்புதமான நொடிகள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். அம்மாவினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற இனி ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நாளைய விடியலில் உனக்கான உதவி ஒருவரிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது என்றால் அவர் இந்த வராகி என்னால் அனுப்பப்படுகின்ற ஒருவராக இருக்க முடியும். அப்படி இல்லை என்றால் நீ வணங்குகின்ற வேறொரு தெய்வத்தின் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த நல்ல விஷயத்தை பற்றி அம்மா சொல்கின்றேன். நாளைய விடியல் கார்த்திகை மாதத்தினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய விரியல் முருகப்பெருமானினுடைய அருளை முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்ற விடியல்.
இந்த விடியலில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பெரிய நன்மைகளை எல்லாம் முருகப்பெருமானினுடைய அருளோடு என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அவரின் அன்பு உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக உன்னால் நாளைய விடியலில் தெரிந்து கொள்ள முடியும். யாரேனும் ஒருவரினுடைய வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை கொடுக்கும். அவரின் பெயரானது முருகப்பெருமானினுடைய பெயர்களுள் ஏதேனும் ஒரு பெயரை உள்ளடக்கியதாக இருக்கும். என் பிள்ளையே, அப்பேற்பட்ட அடையாளத்தோடு உன்னிடத்தில் யார் வந்து பேசினாலும் அவரிடத்திலிருந்து உன்னுடைய அன்பை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு அந்த அன்பை அவர்களுக்கும் நீ கொடுத்தாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நன்மைகள் என்னவென்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்திருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால கட்டாயம் உனக்கு இருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நீ என்னை வணங்கி என்னிடத்திலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனச்சூழ்நிலைகள் வேதனைகளை கொடுத்திருந்தாலும் நல்ல நிலை வரும்பொழுது எல்லாமுமே உன் வசமாகும். நீ எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொன்றும் உன் வாய்ப்புகளை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மாவினுடைய அன்பினால் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அம்மா உனக்கு தரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உன் வாழ்க்கைக்கானதாக சர்வ நிச்சயமாக கொடுக்கின்றேன். என்னோடு நீ இருந்து பெற வேண்டும் என்று நினைத்த ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உன் கைகளில் நான் மீட்டு கொடுப்பேன். அம்மாவின் அன்பினை தெளிவாகவும் உன் வாழ்க்கைக்கானதாகவும் நீ பெறக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகின்றது. மாதத்தினுடைய தொடக்கம் உன் வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்தும் என்று அம்மா உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அதை நடத்தி கொடுக்காமல் நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்கின்ற சத்தியத்தையும் உனக்கு செய்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, மனமகிழ்ச்சியான நேரத்தில் என்னை சந்தித்திருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற அன்பும் அக்கறையும் உன்னால் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் பெற வேண்டும் என்று துடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும்.
இனியாவது உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்று நினைத்து நீ ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவாக அடியெடுத்து வை. நான் நிச்சயமாக உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ தவறு செய்தாலும் நீ தவறு செய்யாமல் நல்லதையே செய்தாலும் எதையுமே செய்யாமல் இருந்தாலும் அம்மா உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என்றும் உன் வாழ்க்கை என் பொறுப்பில். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.